Successful swing trader எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் Nifty, bank Nifty, midcap Nifty, அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஸ்டாக், ஸோ இது எல்லாத்தையுமே அனலைசிஸ் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம், இதோட நேற்றுக்கு அனலைசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இந்த ஹையை பிரேக் பண்ணணும். அப்படி பிரேக் பண்ணால் தான் நெக்ஸ்ட் ஒரு ரேலியை வந்து நம்ம, அதாவது நிஃப்டி வந்து அப்சைடு நோக்கி மேலே போகும் அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றுக்கே அனலைசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ நேற்றுக்கே அனலைசிஸ் பண்ணி முடிச்சு எப்படி என்ன நம்ம சொன்னோமோ அது எக்ஸாக்டாகவே இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நடந்திருக்கு. ஸோ ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. ஸோ இது என்ன ஆகலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று சைட்வேஸ் போகலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரீடெஸ்ட் மாதிரி உங்களுக்கு ஒரு 2-3 கேண்டில்ஸ் வந்து கீழே வரலாம். ஸோ கீழே வந்துட்டு அகைன் மேலே போகும். ஸோ இதை உடச்சா தான் நெக்ஸ்ட் என்ன ஆகும், நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும், ஸோ இப்போ இருக்கிறது அப் ட்ரெண்டில் தான். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிறது அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆல் டைம் ஹை அப்படின்றப்போ ஒரு ஃபியர் வரும். ஸோ அதனால தான் இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நேற்று ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. தொடர்ந்து நிஃப்டி வந்து இதை உடச்சிச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம நிறைய நல்ல நல்ல ஸ்டாக்குகள்லாம் இருக்குது. ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். Next bank Nifty. Nifty இன்னைக்கு இறங்கி தான் முடிஞ்சிருக்கும். அதே போல் பேங்க் நிஃப்டியும் ஒரு 106 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இறங்கி முடிஞ்சிருக்கு. ஆனால் ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா அதில் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி மேலே போச்சு. மேலே போயிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இந்த கேண்டில் பார்க்கும்போது நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ உடச்சி மேலே போயிட்டு அகைன் ஒரு செல்லிங் வந்திருக்கு. ஸோ இது என்னை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் இன்னைக்கு கூட மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு ரீடெஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு கூட மேலே போகலாம். இல்லை கீழே கூட டவுன் சைடில் சும்மா நம்ம சைட்வேஸ் போகலாம். பேங்க், அதாவது நிஃப்டியை போல தான் பேங்க் நிஃப்டியும் கீழே ஒரு 2-3 கேண்டில்ஸ் கீழே வந்துட்டு, இல்லை சம்டைம்ஸ் பார்க்கும்போது இங்கே வரைக்கும் கூட வரலாம். எங்கே அப்படின்னு பார்க்கும்போது இந்த எஸ் இங்கே வரைக்கும் வந்துட்டு இந்த 59,348 அப்படின்ற இந்த பாயிண்ட்டு, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை வந்து இந்த ஹரிசான்டல் லைனை வந்து டச் பண்ணிவிட்டு அகைன் மேலே கூட போகலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு போயிடுவோம்.
ஒரு நிமிஷம். கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணமோ அது எக்ஸாக்டாகவே இங்கே நடந்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணிவிட்டு இங்கேயே நம்ம மேலே போயிட்டுருக்கும் போதே சொல்லியிருந்திருப்போம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ஹிட் பண்ணுச்சு அப்படின்னா, ஏன்னா இந்த பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த பெரிய பேரிஷ் கேண்டில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஜோன், ஸோ இந்த கேண்டில் பிரிண்ட் ஆகும்போதே நம்ம சொல்லியிருந்திருப்போம். ஸோ இங்கே வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு கோல்டை பொறுத்த வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஒன்று, இதை இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும். அப்படி இல்லை இதை உடச்சிச்சு அப்படின்னா இதோட ப்ரீவியஸ் ஹை. ஸோ இந்த ஹரிசாண்டல் லைன் ஒரு 108 அப்படின்ற இந்த பாயிண்ட்ஸை வந்து ஹிட் பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணமோ எக்ஸாக்டாகவே இங்கே நடந்திருக்கு. ஸோ இங்கேருந்து இது மேலே போகும். ஸோ இப்போ கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ கன்சிடர் பண்ணலாம். ஸோ இங்கே கன்சிடர் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ நேற்று என்னால் அப்டேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு கோல்டை. ஓகே, ஸோ இங்கே கூட இப்போ கூட நம்ம இங்கே கன்சிடர் பண்ணலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இங்கேருந்து கோல்டு மேலே போக போகுது. ஆனாலும் ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய ஸ்டாப் லாஸ் கிடையாது. ஒரு ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட சக்ஸஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு நம்மளுடைய சம்டைம்ஸ் வந்து ஒரு ஸ்டாக் வந்து மேலே தான் போகும்னு 100% நம்மளால் யாராலையுமே உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ அப்போ ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ இப்பவும் கூட ஒரு பெரிய லெவலில் ஸ்டாப் லாஸ் இல்லை. ஸோ இங்கே கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம் கோல்டை பொறுத்த வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இது ஏற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த ரைசிங் வெஜ் சேனல்னு சொல்லுவோம் இதை. ஸோ இந்த சேனலில் ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா மேலே இங்கே பார்க்கும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிடையாது அப்படின்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா அது டார்கெட்டை நோக்கி ரொம்ப வேகமாக என்னாகும், மூவ் ஆகும். ஒரு ரேலியை நம்மளால் எதிர்பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ஹை இருக்கு இல்லையா, இந்த ஹையை உடைச்சதுக்கப்புறம் இதோட ரேலி வேறு லெவலில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். சில்வர் பொறுத்த வரைக்கும் நம்ம அனாலிசிஸ் பண்ணது சில்வர்லையும் எக்ஸாக்டாகவே நடந்திருக்கு. ஸோ இந்த ஹையை உடச்சி மேலே போகும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ அது எக்ஸாக்டாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் இது வெறித்தனமாக ஏற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு நம்ம அனாலிசிஸ் பண்ணதில் பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம அப்போ ட்ரா பண்ணி ஸோ அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து எப்போ ஒருவேளை ரீடெஸ்ட்னு வந்துச்சு அப்படின்னா அப்போ கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இப்போ எக்ஸாக்டாக என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ இங்கே வந்து இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு இங்கே இருந்தால் இந்த ஸ்டாக் என்ன இருக்குது, சில்வரை பொறுத்த வரைக்கும் மேலே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது இதில் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது நமக்கு இல்லை. ஸோ அதனால் சில்வரை வந்து நம்ம விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம பயன்படுத்துறதுக்காக முயற்சிப்போம்.
Okay friend, first stock Netweb. இந்த நெட்வெப்பை பொறுத்த வரைக்கும் அதோட நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வீக்லி சார்ட்டை ஆன்சர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெய்லி சார்ட்டுக்கு நம்ம அதுக்கப்புறம் கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரீவியஸ் ஹை 4479லேருந்து இந்த ஸ்டாக் வந்து கீழே வந்துச்சு. கீழே வந்த இந்த ஸ்டாக் ஒரு ப்ராப்பரான ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. அது எங்கே எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கரெக்டான ஜோனில் எடுத்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஸ்டாக் வந்து எங்கே சப்போர்ட் எடுக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கரெக்டான சப்போர்ட்டில் இருந்து தான், ஒரு நல்ல சப்போர்ட்டில் இருந்து தான் அந்த ஸ்டாக் வந்து ஒவ்வொரு ஸ்டாக்கும் மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பவுன்ஸ் பேக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரீடெஸ்ட்டும் எடுக்கும். இது இந்த ஸ்டாக்கில் நடந்திருக்கு. அதை நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்துடலாம். ஓகே, இப்போது இந்த சப்போர்ட் வந்து ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கணும் இல்லையா? ஓகே, அப்படி பார்க்கும்போது இதுதான் அந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை. பொதுவாக எப்பயுமே ஆல் டைம் ஹையில் ஒரு ஸ்டாக் வந்து ஆல் டைம் ஹையை உடச்சிட்டு ஒரு ரேட்டஸ்ட் எடுத்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து ஒரு அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக ஒவ்வொரு ஸ்டாக்குக்குமே இருக்கும். நீங்கள் அனலிசிஸ் பண்ணும்போதும் இதை நோட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரேட்டஸ்ட் வந்து இந்த ஹையையும் உடச்சும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதை விட இன்னொரு மடங்கும் மேலே இந்த ஸ்டாக்குல ஒவ்வொரு ஸ்டாக்கும் மேலே போகும். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போது இந்த சப்போர்ட்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குன்னா உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. இப்போ டெய்லியில் நம்ம என்ன பண்ணுவோம், கன்வெர்ட் பண்ணிக்கிடுவோம். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு அகைன் மறுபடியும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு மட்டுமே ஒரு 8, அதாவது இன்ட்ராடே ஹையை நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 12% வந்து உங்களுக்கு மேலே ரேலியை கொடுத்துருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ இங்கே இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குது, ஒரு புல்லிஷ் கேண்டில், ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து ஒரு சப்போர்ட்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து நல்ல பவுன்ஸ் பேக் வந்து கொடுக்க போகுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸ்டாப் லாஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் இந்த 2909க்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஏன் இந்த இடத்துல நம்ம இந்த ஸ்டாப் லாஸை வைக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ ஏன் அப்படின்றதையும் உங்களுக்கு இதுதான் சரியான ரீசன். இந்த ஆல் டைம் ஹை வந்து உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றப்போ அந்த சப்போர்ட்டை வந்து உடைக்கிறது லேசான ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றதுனால உங்களுக்கு உடைக்காது. பட் உடச்சிச்சு அப்படின்னா அங்கேருந்து கீழே நல்ல ஃபால் வரும். ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சோம்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெரிய லாஸை நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ அதனால தான் அந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கிறோம். Okay, next target. So target வந்து இது ஈஸியாக எல்லாராலையுமே ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய ஒன்று தான். ஸோ இந்த all time high first target 4369 first டார்கெட்டாக இருக்கும். செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ நான் வந்து ரெண்டு ஹையை கனெக்ட் பண்ணியிருப்பேன், லாஸ்ட்டு 2 ஹையை. ஸோ அதை வீக்லி ஷார்ட்டை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த நாய்ஸஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் கிளியராக என்னாகும், ஸோ நீங்கள் வச்சுக்கலாம், ஓகே, கனெக்ட் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது செகண்ட் டார்கெட் இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ அகைன் மறுபடியும் இதை உடச்சி மேலே போகும்போது எப்போ ஹிட் பண்ணுதோ அப்போது என்னாகும், அதுதான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டார்கெட். ஸோ இந்த டார்கெட்டை ஹிட் பண்ணிவிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனுச்சு அப்படின்னா அது அகைன் மறுபடியும் இந்த ஸ்டாக் மேலே போக போகுதுன்னு அர்த்தம். ஒருவேளை இங்கே ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். ஸோ வர்றதுக்கான சான்சஸும் நிறையா இருக்குது. ஆனால் உடைக்கிறதான சான்சஸ் ரொம்ப கம்மி. பட் ப்ராஃபிட் புக்கிங் இங்கே வர்றதுக்கான chances very very high. So என்னாகும் அப்படின்னா அங்கேருந்து கீழே விழும். ஸோ கீழே விழுந்து என்னாகும், இந்த சப்போர்ட் இந்த ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரியே இங்கே எப்படி இதோட ஆல் டைம் ஹை சப்போர்ட்டு உங்களுக்கு சப்போர்ட் எடுத்திருக்கோ அதே போல் இதை உடச்சி மேலே போகும்போது என்னாகும்னா இங்கே சப்போர்ட் எடுக்கும். கீழே வந்துச்சுன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமும் மேலே போகலாம். ஸோ அதுக்கு கன்ஃபர்மேஷன் கேண்டில் நம்ம பார்க்கணும். ஓகே, நமக்கு அது தேவையில்லை. பட் இங்கே டார்கெட் அப்படின்றது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 2 அப்படின்றத நம்ம புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம அனாலிசிஸ் பண்ணுறது எல்லாமே முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது லைக்கை தட்டி விட்ருங்க. உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறது லைக் மட்டுமே. ஸோ லாஸ்ட் ஒரு 3 வீடியோஸில் உங்களோட லைக்கை வந்து எக்கச்சக்கமாக நீங்கள் போட்டிருந்தீங்க. பட் போன வீடியோ மிஸ் ஆயிருந்துச்சு. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தாமல் விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்குக்குள்ளே போயிடுவோம். Next stock PG electronic. இந்த பிஜி எலக்ட்ரானிக் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சைட்வேஸை இந்த ஸ்டாக் என்ன இருக்குன்னா உடச்சி மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. அது என்ன அப்படின்றத இப்போ நம்ம ஃபுல்லாகவே அனலைசிஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் இதோட ஆல் டைம் ஹை 1054. அங்கேருந்து இந்த ஸ்டாக் ஒரு நல்ல ஃபால், நல்ல ஃபால் ஆன இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கவே இல்லை. ஆல் டைம் ஹைலிருந்து பாஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைனை இதுவரையும் உடைக்காமல் இருந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்ன இருக்குது, உடைச்சிருக்கு. ஸோ இந்த ரீசன்னால தான் இந்த ஸ்டாக்கு அது மட்டும் இல்லாமல் சைட்வேஸையும் கம்ப்ளீட் பண்ணி மேலே உடைச்சிருக்கு. ஸோ இது என்னன்றதை இப்போ நம்ம அனலிசிஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்குவோம். ஸோ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாக்கை இப்போ நம்ம அனலிசிஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு நல்ல சைட்வேஸ் போணுச்சு. இந்த சைட்வேஸையும் பிரேக் பண்ணி ஸோ இப்போது இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குது, மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த சைட்வேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சைட்வேஸையும் அதாவது இந்த கன்சாலிடேட் ஜோனை நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ பிகினராக பார்க்குறவங்களுக்கும் நம்ம இதை சொல்லுவோம். ஒரு consolidate zone most of the time so fourth time உடச்சிரும். So இங்கே இந்த ஸ்டாக்கில் அதுதான் நடந்திருக்கு. இந்த ஸ்டாக்கை நம்ம இதுக்கு முன்னாடி அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது எப்படி அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கன்சாலிடேட் ஜோன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை பாருங்கள். இது ஃபஸ்ட் டைம் ஹிட் பண்ணியிருக்கு, second time, third time, so இது ஃபோர்த் டைம். ஃபோர்த் டைம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, உடச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சைட்வேஸ் ஒரு கன்சாலிடேட் ஜோன் இது எங்கே கிரியேட் ஆகுதோ அங்கெல்லாம் நம்ம அனாலிசிஸ் பண்ணும்போது இதை நம்ம பார்த்துருப்போம். இந்த ஸ்டாக்கையே நம்ம இதுக்கு முன்னாடி தேர்ட் டைம் நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம், ஸோ அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஃபோர்த் டைம் உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும்னு. ஓகே, இப்போது உடச்சிருக்கு. உடச்சி இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக்கை நம்ம ப்ராப்பராக பிரேக் அவுட் வரணும்னு சொல்லியிருந்திருப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான பிரேக் அவுட்டை நம்ம எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ இந்த ஸ்டாக்கை பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது, இங்கேருந்து நேராக போகும், மேலே ஹிட் பண்ண முடியாமல் கீழே வரும். அதுக்கப்புறம் மேலே போகும், உடைக்க முடியாமல் கீழே வரும். அதுக்கப்புறம் இதுக்கு இடையில ஏதாவது ஒரு சின்ன ரேலி கூட திரும்பி கூட பார்த்துருக்காது. வந்த அங்கேருந்து உடச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கீழே வந்துடும், ஆடு தலையை போட்டுக்கிட்டு கீழே வந்த மாதிரி. ஆனால் இப்போ இங்கே பாருங்களேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நிமிஷம், ஒரு லோ ஹையர் லோ ஃபார்மேஷன் தெரியுதா? ஸோ இங்கேருந்து மேலே போயிட்டு இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது, இதை ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குங்க. இந்த ஜோனில் பார்த்தீங்கன்னா இதை உடைக்க முடியாமல் ஒரு ரீடெஸ்ட், இங்கே ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மேலே போகுது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் இங்கே கன்சிடர் பண்ணலாம். இந்த கேண்டில் பாருங்கள். ஸோ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம் இது பிரேக் அவுட் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா லோ ஹையர் லோ ஃபார்மேஷனும் இங்கே தெரியுது. ஒரு ட்ரெண்டை வந்து நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு higher high higher low low higher low ஃபார்மேஷனை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு ட்ரெண்டை ஈஸியாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு ஹை கிரியேட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு ஹை கிரியேட் ஆகும். ஸோ அப்போ ட்ரெண்டு வந்து உங்களுக்கு அப் ட்ரெண்டில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இது ஒரு லோ, அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹையர் லோ ஃபார்மேஷன் வந்திருக்கா. ஸோ என்னாகும், நெக்ஸ்ட் ஒரு ஹையை கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த ஹைக்கு மேலே இன்னொரு ஹை, இந்த லோ இருக்கு இல்லையா, லோ ஹையர் லோ, நெக்ஸ்ட் ஒரு ஹையர் லோ ஃபார்மேஷன் வரும். ஸோ இப்படி போகும்போது அந்த ட்ரெண்டை ஈஸியாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும், மேலே தான் போகுதுன்னு. ப்ரைஸ் ஆக்ஷனை தவிர ஸோ இந்த விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே, அப்படி போச்சு அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இன்னும் ஒரு கேண்டில், இப்போ நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நம்ம ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கலாம்? ஸோ ஸ்டாப் லாஸ் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த ஜோனில் வைக்கலாம். ஸோ இதுதான் அதோட ப்ரீவியஸ் லோ. ஸோ இதை ஒருவேளை நல்லா ரேலி ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலும் நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இதுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸை மாற்றிக்கிறலாம். எதுக்கு கீழே? இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே. ஒரு நல்ல ரேலி போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா, ஒருவேளை ரீடெஸ்ட் எடுத்துச்சு அப்படின்னாலும் இந்த 560 ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இங்கே வந்துட்டு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகலாம். சம்டைம்ஸ் ஒருவேளை இதையும் உடச்சிச்சுன்னா இந்த கன்சாலிடேட் ஜோன், இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இங்கே வரைக்கும் கூட வரலாம். ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் இல்லை அப்படின்றதுனால ஸோ நம்ம இது வரைக்கும் விட்டுறலாம். இதை உடச்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வரலாம். பட் அதுக்கான சான்சஸ் இருக்காது. ஓகே, இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இதோட டார்கெட் என்ன? இந்த 832 அப்படின்றது இந்த ஸ்டாக்கோட டார்கெட். நெக்ஸ்ட் டார்கெட் இதுதான். பட் சம்டைம்ஸ் பார்க்கும்போது இந்த ஜோனில் லேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மொமெண்டம் வந்து ரொம்ப ஸ்லோ டவுனாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜோன் உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக இந்த ஸ்டாக்குக்கு ஆக்ட் ஆகும். இந்த ஜோன் வரும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஸ்டாக்கை வந்து பிரேக் அவுட் ஸ்டாக் ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாக் இருக்குது. அதுக்கு முன்னாடி சரி நம்மளோட டாப் கெய்னர் ஒரு சிலதை நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம அனாலிசிஸ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத ஸோ நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ SJVN நம்ம வந்து சாட்டர்டே வந்து க்ரீன் எனர்ஜி ஸ்டாக் செக்டார் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம ஒரு வீடியோ வந்து அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். அந்த அனாலிசிஸில் கிடைத்த வெற்றி இது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகும்னு சொல்லி நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். இது நேற்றுக்கு மட்டுமே 5% மேலே போயிருக்கு. Next top gainer Motherson Sumi ring. நம்ம அதாவது நேற்றுக்கு ஒரு 5%, 4 நினைக்கிறேன், 4 இல்லை நான் 5க்கு க்ளோஸ்டாக வந்துச்சு. ஸோ மேலே போயிருக்கு. ஸோ இதோட டார்கெட்டை வந்து ஹிட் பண்ண போது இதோட ஆல் டைம் ஹை தான். ஸோ இதோட டார்கெட் ஆல் டைம் ஹை வந்து இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ 53.31. ஸோ இதை வந்து ஹிட் பண்ணும்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரலாம். ஸோ அதனால் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி நீங்கள் யாராவது கன்சிடர் பண்ணுறீங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த இடத்துல இருந்தேன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுவேன். Next top gainer Bonline Industries. இந்த பான்லைன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு நேற்றுக்கு ஒரு 10% அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்ததுலேருந்து இந்த ஸ்டாக் ஒரு 20-25% வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன இங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கில் நம்ம வந்து ஆல்ரெடி அனாலிசிஸ் பண்ணும்போதே சொல்லியிருந்திருப்போம். ஸோ டெக்னிக்கலாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து அனாலிசிஸ் பண்ணது எக்ஸாக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் the ஒரு 80% வந்து எக்ஸாக்டாக நடந்துகிட்ருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும், ஒரு ரேட்டஸ்ட் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதை நிறைய பேர் கவனிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்ம அனாலிசிஸ் பண்ண இருந்தது இந்த ஜோன் இங்கே, அதுக்கு அடுத்த நாள் தான் 10%, அதுக்கு அடுத்த நாள் 10% இங்கே ஹிட் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் கீழே வரும். கீழே வந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் போகும்போது என்ன பண்ணலாம்னா, ஸோ அகைன் மறுபடியும் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்திருப்போம். ஸோ இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே 10%. ஸோ நீங்கள் யோசிக்கலாம், என்ன இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஸோ இங்கே மறுபடியும் நம்ம எப்படி கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அப்படி பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு என்ன இருக்குது, டார்கெட்டை ஹிட் பண்ணிவிட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரீடெஸ்ட் எங்கே எடுத்திருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நான் வீக்லியில் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லென்த்தாக போகுது அப்படின்றத நீங்கள் பெருசாக பார்க்க வேணாம். ஸோ நீங்கள் இதிலேருந்து நிறையா கற்றுக்கிறலாம். ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு என்னோடய நாலேஜை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு 2023ஓட ஹையை பிரேக் பண்ணி இப்போ என்ன இருக்குது, ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. அதே சேம் டைம் முக்கியமான இன்னொரு விஷயம் இது, அதே சேம் டைம் என்ன இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனையும் ஹிட் பண்ணிவிட்டு அதோட ப்ரீவியஸ், அதாவது இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனோட கண்டினியூட்டியை போய் ஹிட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கும் வந்துருச்சு. ப்ராஃபிட் புக்கிங் வந்துருச்சுன்னா என்ன, ஒரு செல், ஆமாம், ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அகைன் மறுபடியும் நியூ பையிங் நடந்திருக்கு. ஸோ நியூ பையிங் நடந்ததுனால என்ன ஆகும், இங்கேருந்து அகைன் மறுபடியும் அந்த ஸ்டாக் வந்து என்ன ஆகும், மேலே ரேலி கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போது நெக்ஸ்ட்டு இன்னும் சில பாயிண்ட்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம வந்து இங்கே கன்சிடர் பண்ணுறோம். ஸோ ஓகே, ஸோ இப்போது இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம வேணால் எடுத்துடலாமா? ஓகே, எடுத்துருவோம். ஓகே, இப்போ பாருங்களேன். இப்போ உங்களுக்கு இதை வந்து பார்க்கும்போது எப்படி தெரியும், ஒரு பிரேக் அவுட் அப்படின்றத நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். ஓகே, இங்கேருந்து இப்போ பார்க்கும்போது என்னாகும், நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கோட டார்கெட் 90 ருபீஸ். ஸோ 90 ருபீஸ் அப்படின்றது இதோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ஜோன் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் மேபி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 112. இந்த 112 அப்படின்னா இந்த ஸ்டாக்கோட ஆல் டைம் ஹை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்கிறேன், இந்த பாண்ட்லண்ட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்மால் கேப் ஸ்டாக். ஸோ இதனால் பிகினராக நீங்கள் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் லேர்னிங் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஸ்டாக்கில் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுறதை தவிர்த்துருங்க. மார்க்கெட்டில் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுறதை பற்றி உங்களோட ஓன் அனாலிசிஸை பண்ணிவிட்டு நீங்கள் முடிவெடுக்கலாம். ஸோ பிகினர் கொஞ்சம் தள்ளி நின்று அதாவது வேடிக்கை பார்க்க வேணாம், தள்ளி நின்று கற்றுக்குறங்க.
ஸோ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறது நிறைய பேர் பெயினோடவும் ஜெயிக்கணுன்ற வெறியோடையும் வந்திருப்போம். அதுக்கு இந்த தளம் ரொம்ப முக்கியமான தளம். நம்மளோட கேபிட்டலை வந்து லூஸ் பண்ணிடக்கூடாது. அதே சேம் டைம் எங்கே ரிஸ்க் இருக்கோ அங்கே ரிவார்டும் இருக்குது. ரிஸ்க்கு உங்களால் டேக் பண்ண முடியும், ரிஸ்க்கை அதனால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே குதிக்கலாம். சில பேர் தைரியம் இருக்கிறவங்க நான் ஹேண்டில் பண்ணிடுவேன் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பட் அது கரெக்டான டிசிஷன் இல்லை. டெக்னிக்கலாக நீங்கள் எந்த அளவுக்கு நாலேஜை வளர்த்து வச்சுருக்கீங்களோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாக்கில் குதிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்மளோட top gainer Madhav copper limited. இன்றைக்கும் 5% தொடர்ந்து 1 வீக்காகவே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அது 62லேருந்து இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது 80 ருபீஸ் அப்படின்ற அந்த ப்ரைஸை ஹிட் பண்ணியிருக்கு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இது அப்பர் சர்க்கியூட்டாக அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கில் யாராவது நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா ப்ராஃபிட்டை இப்போவே புக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு நீங்கள் வந்து பாதியை கூட புக் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா தொடர்ந்து upper circuit stock lower circuit அடிச்சிச்சுன்னா நம்மளால் நம்மளோட ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியாது. அந்த ஸ்டாக்கில் இருந்து வெளியில் வர்றதும் ரொம்ப சிரமம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், பிகினர் இந்த மாதிரி ஸ்டாக்கில் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். இது க்ளோஸ்டு டார்கெட்டாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருந்திருப்பேன். இன்றைக்கி மார்னிங்கில் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது கூட சம்டைம்ஸ் வந்து சிரமமாக கூட இருக்கலாம். நீங்கள் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி அப்பர் சர்க்கியூட்டில் எடுத்தேன் அப்படின்னா டார்கெட்டுக்கு முன்னாடியே ஒரு 2 டேஸ் முன்னாடியே என்ன பண்ணுவேன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிடுவேன். ஸோ இது என்னோட ஒரு, ஏன்னா நான் ஒரு சில ஸ்டாக்குகளில் வந்து போய் மாட்டிக்கிட்டு எடுத்த ப்ராஃபிட்டையும் கோட்டை விட்டு நம்மளோட கேபிட்டையும் லூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ரீசனால் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இப்படி ஒரு ட்ரிக்கை நான் யூஸ் பண்ணேன். ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணலாம். Next break out stock Parameshwar அப்படின்றது இதுக்கும் காப்பர் ரிலேட்டிவான ஸ்டாக். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கும் ஒரு small cap stock, just learning. உங்களுக்கு நம்ம பிகினர் வந்து லேர்ன் மட்டும் பண்ணுங்க. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை உடச்சி இதோட ப்ரீவியஸ் ஹையை உடச்சி மேலே போயிட்டு அகைன் மறுபடியும் என்ன இருக்குது, ஒரு ப்ராப்பரான ரீடெஸ்ட்டும் எடுத்திருக்கு. எடுத்துட்டு இந்த ஸ்டாக் வந்து என்ன இருக்குன்னா லாஸ்ட் 2 டேஸாக மேலே தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ஓகே, நம்மளோட டாப் கெய்னர் லாஸ்ட் ஒரு 2 டேஸாக வந்து உங்களுக்கு அப்பர் சர்க்கியூட் அடிச்சிட்ருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்து next break out stock HIL. HIL பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம அனலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம்.
என்ன அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இது எனக்கு தெரியும் இது மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தேன். ஆனாலும் இங்கே வந்து ப்ராப்பரான பிரேக் அவுட்டை நம்ம பார்க்கணும். ஸோ அதனால தான் ஸோ இது வெயிட் பண்ணியிருந்தேன். வெயிட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன், இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது இது பிரேக் அவுட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு. ஸோ ஹெச்ஐயில் பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். ஸோ பிரேக் அவுட் அப்படின்றத நம்ம நேற்றுக்கு ஆன்சர்ஸ் பண்ணியிருந்திருப்போம். ஓகே, இப்போ அதை பற்றி பெருசாக நம்ம ஆன்சர்ஸ் பண்ண வேணாம், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும். ஓகே, இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை கீழே ரீடெஸ்ட் எடுக்குது அப்படின்னா ஸ்டாப் லாஸை பொறுத்த வரைக்கும் இந்த 4199 நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து நம்ம ரன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டார்கெட் இதுதான். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் தான். ஏன் இந்த ட்ரெண்ட் லைனை நம்ம டார்கெட்டாக வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆல் டைம் ஹைலேருந்து பாஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைன் இதுக்கு முன்னாடி மல்டிபிள் டைம் இந்த ட்ரெண்ட் லைனை உடைக்கவே இல்லைங்க. ஸோ இப்போ உடைக்கிறதுக்கான சான்சஸ் இந்த டைம் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது எஸ் இருக்குது. அதாவது ஒரு ஸ்டாக்கை நம்ம பார்த்துருப்போம், ஒரு கன்சாலிடேட் ஜோனாக இருக்கட்டும், இல்லை ஆல் டைம் ஹைலேருந்து பாஸ் ஆகக்கூடிய ஒரு ட்ரெண்ட் லைனாக இருக்கட்டும், ஃபோர்த் அட்டம்ப்ட் உடைக்கும். ஒரு வேளை ஃபோர்த் அட்டம்ப்ட் உடைக்கலை அப்படின்னா ஃபிஃப்த் அட்டம்ப்ட் நெக்ஸ்ட்டு நடக்கும். ஸோ இது எத்தனை அது அட்டம்ப்ட் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ இங்கேருந்து வந்திருக்கு 1 2. ஸோ இந்த அட்டம்ப்ட் வந்து ஹிட் பண்ணலை, 3. ஸோ இது 4. ஸோ இப்போ இங்கே வந்து இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே வந்துச்சுன்னா ஃபிஃப்த் அட்டம்ப்ட். ஸோ இதை இந்த டைம் உடைக்கிறதுக்கான chances very very high. So இங்கே உடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டாம், இது உடைக்குன்றதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வரும்போது அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம பயன்படுத்திக்கலாம். Next break out stocks Voltas. வோல்டாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன். ஸோ இந்த ரெட் கலர் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லலாம், நம்ம ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன். இந்த ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ பிரேக் அவுட் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராப்பராக நம்ம எப்படி அனாலிசிஸ் பண்ணுவோம்னா, இன்னும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் நடக்கலை. பட் இந்த ட்ரையாங்கிள் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா, ஸோ பொதுவாக எல்லாருமே சொல்கிறது இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா அது பிரேக் அவுட் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் நம்ம இதோட ப்ரீவியஸ் ஹையையும் பிரேக் பண்ணணும்னு சொல்லுவோம். இந்த ப்ரீவியஸ் ஹை எங்கே இருக்குது? ஸோ இந்த ஜோன் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த ஸ்டாக்கோட ப்ரீவியஸ் ஹை. ஸோ இந்த ஹையை உடச்சி மேலே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகும்போது தான் இதை பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஏன்னா ஒரு ஸ்டாக் வந்து மேலே போகும்போது இதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, இங்கேருந்து போகுது, போயிட்டு இந்த ப்ரீவியஸ் ஹை வந்து ரெசிஸ்டன்ஸாக நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் அகைன் மறுபடியும் கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, நிறையா வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இதை உடச்சி மேலே போன ஸ்டாக்குகளும் இருக்குது. ஸோ அதே மாதிரி இதை உடைக்க முடியாமல் கீழே வந்த ஸ்டாக்குகளும் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ப்ராப்பராக நம்மளோட ப்ராஃபிட்டோட அளவு கம்மியாக ஆனாலும் கூட பரவாயில்ல, நம்மளோட வின்னிங் அக்யூரசி அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இதை உடச்சதுக்கப்புறம் நம்ம பிரேக் அவுட்னு கன்ஃபார்ம் பண்ணுவோம். இதை உடச்சி இன்றைக்கி ஒரு புல்லிஷ் கேண்டில் மேலே பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா இந்த பிரேக் அவுட் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி கன்ஃபார்ம் பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் இந்த ட்ரெண்ட் லைன். இதை உடச்சி கீழே ஒரு டெய்லியில் பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதை பற்றி ஸ்டாப் லாஸை கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 1635 அப்படின்றது ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கும். செகண்ட் டார்கெட் 1835, அதுக்கப்புறம் 1944 அதோட ஆல் டைம் ஹை. ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 5 இல்லை 6 பிரேக் அவுட் ஸ்டாக் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிரேக் அவுட் ஸ்டாக்கையும் எப்படி அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்றத, இதை ஸ்டாப் லாஸ் எங்கே வைக்கணும், டார்கெட் எப்படி வைக்கணும், ஸோ என்ட்ரி எதனால் நம்ம இந்த இடத்துல எடுக்கணும், ஸோ எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் எடுத்தால் இது கரெக்டாக இருக்கும் இப்படின்ற பல டெக்னிக்கல் அனாலிசிஸை நம்ம இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோவிலையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். லைக்கை மறக்காமல் போடுங்க. இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரணும். ஸோ கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த சேனல், நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் அதை நம்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு லைக் பண்ணால் தான் இந்த யூடியூபோட அல்காரிதம் என்ன பண்ணும்னா இன்னும் நிறைய பேருக்கு வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ஃப்ரண்ட் பேஜில் நம்ம வீடியோ ஷோ ஆகும். ஸோ அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த ரீசனுக்காக தான். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.